பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவண நல உரிமைகளுக்கு வணக்கம். நேற்று சட்டமன்றத்தில் நடந்ததை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் பேசாத சில பகுதிகள் வந்து இருக்குது, எல்லாருமே பேசிட்டாங்க. அதை பற்றி நிறைய யூடியூப் சேனலும் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அதில் முக்கியமான விடயம் என்னன்னாக்கா, விசாரணை வந்து உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை முனையம் வந்து கையில் எடுக்க தொடங்கிடுச்சு, விசாரிக்க போகிறாங்க. அதுக்கு இதற்கு மேலேயாவது இந்த விஷயத்தில் அரசியல் செய்யாமல் இருக்கணும். இந்த நாற்பத்தோரு பேர் கரூரில் இறந்தவங்களை வச்சு அதை வச்சு பிண அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் ஆளுங்கட்சியினுடைய தொடர் முழக்கமாக அவர்கள் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கை. அது எப்படி அப்படின்னா, நாங்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டு இருப்போம், எதிர்கட்சி தரப்புலையோ மற்ற கட்சி தரப்புலையோ அதை பற்றி பேசக்கூடாது. நீங்கள் பேசுனீங்கன்னா அது அவதூறு, தனிப்பட்ட சேனல் எடுத்து யாருன்னா பேசுனாங்கன்னா அது அவதூறு, வழக்கு, கைது. இப்படி தான் அவங்க வந்து ஒரு நிலைப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது சட்டமன்ற இது வரைக்கும் என்ன விடயங்கள் பேசுனாங்களோ இதை அப்படியே நேராக வந்துட்டு சட்டமன்றத்துக்குள்ளே கொண்டு போய் பேசுகிறாங்க. ஒரு விசாரணை அமைப்பு போட்டாச்சு. போட்ட பிறகு அந்த விடயத்தில் நம்ம தொடர்ந்து இப்படியாக பேசலாமா? நீங்கள் பேசக்கூடியது இது இப்படித்தான் இருக்குது, இப்படித்தான் முடியணும்னு ஒரு அழுத்தம் கொடுக்குற விதமாக மாறாதா அப்படின்ற கேள்வி இருக்குது. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வெளியில் இது வரைக்கும் என்ன சொன்னாங்களோ, அரசு தரப்பில் ஒரு துளி தவறும் இல்லை, நாங்கள் எல்லா உதவிகரமும் செய்திருந்தோம், அவர் தாமதமாக வந்தது மட்டுமே தான் குற்றம், முழுக்க முழுக்க அது வந்து விஜயோட தவறு தான் அப்படின்னு. நான் இதுக்கு முன்னாடியும் பேசுனது அதை தான் சொல்ல வரேன், இப்போ பேசுகிறது அதை தான் சொல்ல வரேன், திரும்ப திரும்ப சொல்ல வர்றது முதல் குற்றவாளி அரசு தரப்பு தான், அரசு தரப்பு தான் அதில் சொல்ல வரேன். உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளாக உங்களுடைய எல்லைக்குள்ளாக ஒரு நபர் அத்துமீறி உள்ளே நடந்து உள்ளே நுழைஞ்சி ஒரு அசம்பாவிதம் செய்ய முனைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? தகவல் முன்கூட்டியே எல்லாமே கிடைக்கிது, வருது போகுது, அதை நீங்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு நடக்கட்டுன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? அந்த கேள்வி இருக்குது இல்லைங்க.
vijay தாமதமாக வருகிறார், உங்களுக்கு தெரியும். தாமதமாக வருகிறார், பன்னெண்டு மணிக்கு வர்றாருன்னு புஸ்ஸி ஆனந்த் பேட்டி கொடுக்குறாரு தெரியும். இந்த நேரத்துக்கு இவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்றது தெரியும். அவருக்கு பின்னாடி ஒன்று இவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, கூடவே ஊர்வலமாக வந்துட்டு இருக்குது தெரியும். அந்த கூட்டம் உள்ளே வந்து கலக்கிறப்ப எவ்வளோ க்ரௌடு வரப்போகுது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துக்கு இவ்வளோ இடம் வந்து சரிப்பட்டு வருமா அந்த கூட்டத்துக்கு, இங்கே இருக்கிற அந்த கூட்டத்துக்கும் vijay கூட ஊர்வலமாக வந்துட்டு இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா கூட்டத்துக்கும் ரெண்டும் வந்து இணையும் போது இது தாங்குமா தாங்காதா, இதுவும் உங்களுக்கு தெரியும். இப்படி நூறு தெரியும்ன்ற விடையும் உங்களுக்கு கண்ணுக்கு எதிர்க்க இருக்குது. இவ்வளோ விட்டுட்டு vijay தாமதமாக வந்தார், அதனால தான் அது நடந்துச்சு, அதனால தான் வந்துச்சுன்னா, நீங்கள் பூனை கண்ணை மூடிக்கிட்டு இருந்தால் பூலகமே இருண்டு போச்சுன்றதுக்காக நீங்கள் ஒரு சொல்ல வேண்டிய கருத்து மட்டும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தால் மீதி எல்லாம் பொய்யா போயிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. அதுதான் நம்ம இந்த மாதிரியான செயல்பாட்டுக்காக தான் இதில் வந்து நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ விசாரணை வேணும்னு போகிறாங்க. சிபிஐ உள்ளே வருது. எடுத்தோடனே பல கேள்விகளை கேட்குது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு, போஸ்ட்மார்ட்டம் எப்படி சாத்தியமாச்சு, இது ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு முடிச்சிங்க, இது ஏன் இப்படிலாம் பேசணும், இந்த கேள்விகள்லாம் கேட்டுட்டு தான் உங்களுக்கு உள்ளார சிபிஐ விசாரணை கொடுக்குது. சில முன்னாள் மூத்த சீனியர் வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற பல வழக்கறிஞர்கள் அதுக்கு இது சரியான்னு கேட்குறாங்க. அவங்க என்ன நோக்கத்தில் கேட்குறாங்கன்னா, இந்த பாஜக அரசு மீதான பல ஊழல்கள், முறைகேடுகள், தவறுகள் இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை என்று வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தை அணுகும்போது அதுக்கெல்லாம் ஒற்றுக்கொள்ளாத இந்த நீதிமன்றம் இந்த இந்த விஷயத்துக்கு மட்டும் எப்படி ஒரு ஸ்டேட்டுக்குள்ளாக ஒரு தனி விசாரணை அமைப்பை போட்டாங்க, ஒரு கமிஷன் போட்டாங்க, நீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழு தலைமையில் விசாரிக்கணும்னு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலேயும் அது எதுக்கு சிபிஐ வந்து விசாரணை வேணும்னு போட்டது? அந்த நோக்கத்தில் அந்த ஆங்கில தான் அவங்க பேசுகிறாங்க சில மூத்த வழக்கறிஞர்கள். சில ஆங்கில நாளேடுகள் தலையங்கள்லாம் கூட அப்படி தான் இருந்தது. ஆனால் நீங்கள் சொல்கிற விதம் முழுக்க முழுக்க நான் எதிர்த்தரப்பு குரல்களை நசுக்கிட்டு நீங்கள் மட்டுமே பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற போக்கு இருக்குல்ல, இதுதான் பல சந்தேகத்தை கலப்புது அப்படின்றது ஒன்று இருக்குது. போட்டாச்சு, இப்போ நீங்கள் பேசிட்டீங்க, அவங்களுக்கு அதிமுக தரப்பில் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, வெளிநடப்பு பண்ணுறாங்க. இதுதான் விஷயம். இதுதான் நடக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் பேச விட மாட்டீங்க. அவங்க வந்து அங்கே அமளி துமளி பண்ணுவாங்க, உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, இதை நீக்கணும், அவை குறிப்பில் அதை நீக்கணும்னு அவங்க சொல்லுவாங்க. உடனே வெளியேற்றுவீங்க, வெளியேற்றிட்ட உடனே உள்ளே நீங்களாக பேசிக்கிட்டு இருப்பீங்க. வெளியேறி விட்ட பிறகு நாலு சோத்தை பார்த்துட்டு வசனம் பேசிட்டு இருக்கிறதா எடப்பாடியார் அவர்கள் சொல்கிறாரு. அதான் உண்மையிலே அதுதானே. ஒரு விவாதம் என்பது இரு தரப்பை வச்சுக்கிட்டு நடக்கிறதுக்கு பேர் விவாதம். விவாதத்துக்கு வாய்ப்பே இல்லாமல் அனுப்பிட்டு நீங்கள் மட்டுமே பேசி சட்டமன்றத்தில் எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டீங்கன்னா அது நோக்கம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்ற கேள்வி இருக்குது ஆளுங்கட்சி தரப்பு. இப்போவும் சொல்ல வரேன், பல முறை தெளிவாக பேசிட்டேன், இன்னும் நூறு முறை கூட சொல்லுவேன். அரசு தரப்பு தான் இதற்கு முழு முதல் பொறுப்பேற்க வேண்டும். அரசு ஏதோ ஒரு சம்பவம் நடந்துச்சு, கேஸ் வருது நீதிமன்றத்துக்கு, அது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம், அரசு தரப்பு விளக்கம் சொல்லுன்னா உங்களை தான் கூப்பிட்டு நிறுத்துறாங்க. நீங்கள் தான் போய் கையை கட்டி நிற்கணும், நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும். அதுக்கு தான் அரசு அதிகாரம், அதுக்கு தான் நீங்கள் முதலமைச்சர்ன்ற பேர், அதுக்கு தான் உங்களுக்கு காவல்துறைங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. அதுக்கு தான் காவல்துறைக்குள்ளாக பல பிரிவுகளும் உளவு பிரிவுகள் உள்ள பல பிரிவுகளும் இருக்குது. காரணம் இதுதான். இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது நீங்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, vijay தாமதமாக வந்தார், இப்படி நடந்து போச்சு, அதனால தான் நாங்கள் எல்லாம் பொறுப்புனா இது எப்படி ஏற்புடையது அப்படின்றத நம்ம நூறு முறை சொல்கிறேன். இது இந்த தமிழ் தேசிய தளத்திலேயே சில பேர் வந்துட்டு அதெல்லாம் vijay மேலே மட்டும்தான் நீங்கள் குறியாக சொல்லணும், அரசு மேலெல்லாம் சொல்லக்கூடாதுன்னுலாம் சில பேர் பேசுகிறாங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு vijay மேலேயும் அவங்க மேலேயும் தவறு இருக்குதான், ஆனால் vijayயை விட்டுட்டு அரசு மட்டுமே தான் சொல்லணும் அப்படின்னு. அது எனக்கு ஏற்புடையதல்ல. vijay மேலே ஒரு தார்மீக பொறுப்பு, நீ அரசியலுக்கு வந்திருக்கிற மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்க உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கணும். அந்த கடமை உங்களுக்கு இல்லை. அன்ஃபிட், அவ்வளோதான். பொலிட்டிக்கல் இல்லை. நீங்கள் நீங்கள் ஏ டூவாக பொறுப்பு ஏற்றுக்கணும். அது சட்ட ரீதியாக என்ன பண்ணணுமோ அதை செய்திருக்கணும். ஆனால் இந்த பக்கத்தில் முழுக்க முழுக்க அரசு தான் இதுக்கான எல்லா களமும். நீங்கள் நாளைக்கு விசாரணை நடக்கும்போது பாருங்கள், நிறைய கேள்விகள் அரசு நோக்கி தான் இருக்கும். இதை நான் எடுத்தும் கவுத்துலாம் சொல்லலை, என்னுடைய அனுபவம், இந்த இத்தனை வழக்குகள் நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், இத்தனை ஆண்டு கால அனுபவம், நிறைய கேள்விகள் அரசு தரப்பு நோக்கி தான் இருக்கும். அது இருக்கட்டும். இல்லை, முக்கியமாக வந்து ஒரு எஸ்பி வந்து உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் தலைவர் மேலேயும் வந்திருக்கு. எங்கன்னா இந்த கரூர் சம்மந்தப்பட்ட விடயத்தில் தான். குறிப்பிட்ட அந்த நேரங்களுக்குள்ளாக என்ன நடந்தது, அதிகாரத்தில் இல்லாத ஒருத்தர் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் எத்தனை முறை பேசியிருக்கிறார் அப்படின்ற தகவல் எடுத்திருக்கிறதா சொல்ல வராங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த தகவலை நான் சொல்கிறேன். முதல்ல ஒருத்தர் சஸ்பெண்ட் செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, விசாரணை வலயத்துக்குள்ளே அவர் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை போலவே அந்த முன்னாள் அமைச்சரும் உடனடியாக அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் சிறைச்சாலைக்குள்ளே போவார், அவர் கஸ்டடியில் எடுப்பாங்க, எடுத்து இதுக்கு சம்மந்தமாக விசாரிப்பாங்க. ஏன் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளாக அவ்வளோ தொலைபேசி உரையாடல் உங்களுக்குள்ளே இருந்திருக்குது, இல்லை வேறு வேறு எண்ணிலிருந்து வந்தால் இதெல்லாம் யார் யார் பேசுனது அப்படின்னு அவங்க ட்ரேஸ் அவுட் பண்ணி எடுத்திருக்கலாம், இல்லை எடுக்கலாம். அந்த அடிப்படையில் இந்த தகவல் கிடைப்பதாக சொல்கிறாங்க. இது வந்து ஒன்று நடக்க போகுது, விரைவில் வந்து நடக்க போகுது. சிலருக்கு வந்து சம்மன் இருக்குது, சம்மன் கொடுத்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இதில் அந்த களத்தில் சுருக்கமாக சொல்லிடுறேன், ஏன்னா பலரும் இதை பற்றியே பேசிட்டு இருக்கிறாங்க. சுருக்கமாக அந்த களத்தில் நாற்பத்தோரு குடும்பத்தினர் வந்து யார் யாரெல்லாம் பார்த்து எவ்வளோ தொகை பேசுனாங்க, ஏன் பேசுனாங்க, இந்த வழக்குக்கு இப்படிலாம் நீங்கள் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ விசாரணை வேணாம், நாங்கள் வேணாம், நாங்கள் வந்து அதுக்கு ஒத்துக்கலை, எங்கள் பேரை சொல்லி கையெழுத்து போட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்ல வைத்தது யார், இதெல்லாம் விசாரணையில் வரும். அதுதான் சொல்ல வரேன். திருப்பி திருப்பி அரசு தரப்பில் நிறைய கேள்விகள் இதில் முன்வைக்கும், எடுத்து விசாரிப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் அரசு தரப்பில் இன்னொரு பெரிய தவறும் இருக்கிறது. இங்கே நீங்கள் வழக்கு ப பதிவு பண்ணீங்க, மாவட்ட அந்த கட்சியினுடைய TVK மாவட்ட செயலாளர் ரெண்டு பேரை கைது பண்ணுறீங்க, முக்கியமான நிர்வாகிகள் தலைமறைவாக வச்சுட்டு நீங்கள் வேணும்னே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, கைது பண்ணவே இல்லை கடைசி வரைக்கும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு, சிபிஐ விசாரணை, உங்களுடைய விசாரணை கட்டமைப்பு, நீங்கள் போட்ட உத்தரவு எல்லாமே ரத்து. இப்போ துணிச்சலாக வெளியில் வந்து உங்களுக்கு அவமானம் இல்லை, அசிங்கமாக இல்லை? ஒரு சாதாரண கட்சி, நேற்று தொடங்கின கட்சி, அதனுடைய ரெண்டாம் கட்ட தலைமைகள் ஒரு வழக்கில் நீங்கள் சேர்க்குறீங்க, குற்றம் சாட்டுறீங்க, மூன்றாம் கட்ட தலைவர்களை கைது பண்ணிட்டீங்க, ரெண்டாம் கட்ட தலைவர்ன்றவங்க தலைமறைவாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. இப்போ மீசையை முறுக்கிட்டு வெளியில் வந்து நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு எவ்வளோ பெரிய அவமானம் அது.
நீங்கள் மற்ற கட்சியில் ஆட்கள் வந்து பேசுகிறாங்க, விமர்சிக்கிறாங்கன்றதுக்காக தூக்கி தூக்கி உள்ளே வைக்கிறீங்க. naam tamilar கட்சி நிறைய நடத்தியிருக்கீங்க, அதிலெல்லாம் சேர்த்து இந்த அவமானம் உங்களுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இன்றைக்கி உங்களுடைய கட்டுப்பாடு இவ்வளவு தானா? ஒரு எளிய மக்கள் மேலே தான் உங்கள் சட்டம் ஒழுங்கெல்லாம் பாயமா? வசதியான நபர்கள் பின்புலம் bjp இருக்குதுன்றதுக்கு பயமா? தோழர் thirumavalavan சொன்னார்ல, நீங்கள் பாஜக கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்கிறீங்களோ அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சு பற்றியா? கடைசி வரைக்கும் நீங்கள் கைது பண்ணவே இல்லையே புஸ்ஸி ஆனந்தியும் ஆதவ அர்ஜுனையும். அன்னைக்கு தேதிக்கு அந்த வழக்கு நிலுவையில் இருந்தது, கைது பண்ண முடியுமா முடியாதா? முடிஞ்சிருக்குமா முடியாதா? ஒரு ஊடகத்தில் பதிவு போடுறான்றதுக்காக ஃபெலிக்ஸு ரெட்ஃபிக்ஸினுடைய ஃபெலிக்ஸ் ஜெரால்டை டெல்லி வரைக்கும் போய் தேடி கைது பண்ணி ட்ரெயினில் கூட்டிட்டு வரீங்கல்ல, ஏன் அப்படி ஆதவ அர்ஜுனை பண்ண முடியாதா உங்களால்? அதான் பாஜக அண்டர் டீலிங்கில் நீங்கள் இருக்கிறீங்களா? மேலிடம் வந்து கோச்சுக்கும், ஒரு சும்மா பூச்சாண்டி காட்டி விளையாடிட்டு இருக்கலாம். தோழர் thirumavalavan சொன்னார்ல, திமுகவும் பாஜகவும் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கில் இருக்குதுன்னு, அது நிரூபணம் ஆயிடுச்சு இல்லை உங்களுக்கு? எப்படி ஆனாலும் மக்கள் உங்களை பார்த்து சிரிக்கிறார்கள், உங்களுடைய நிர்வாகத்தை பார்த்து. ஒரு ஒரு சாதாரண இந்த ரெண்டு நபர்களும் உங்களால் கைது பண்ண முடியல, வேடிக்கை பார்த்துங்க. மொத்தமாக இப்போ முடிஞ்சு போச்சு உங்கள் விவகாரம். இப்போ சிபிஐ தானே இனிமேல் எல்லாமே செய்யணும். அப்போ நீங்கள் ஒரு எலெக்ஷனை பார்த்து சட்டம் ஒழுங்குன்னு தூக்கிட்டு வந்து நிற்பீங்க வாசலில். அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பின்னாடி செல்வாக்கு பாஜக ஆளுங்கட்சி டெல்லி ஆளுங்கட்சி இருக்குன்னா படுத்துக்குவீங்களா நீங்கள்? எதுக்கு உங்கள் சட்டம் ஒழுங்கு அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? காவலர்களை நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துறீங்க, காக்கி சட்டைகளை நீங்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் நீங்கள் கொச்சைப்படுத்திட்டு இருக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது. நிறைய விடயங்கள் இதை பற்றி இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் வந்து குறிப்பாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த விஷயத்த. நேற்று கூட வந்துட்டு தம்பி இடும்பாவனன் கார்த்திகிட்ட பேசும்போது இந்த விவாதம், thirumavalavan அவர்களை நான் முறைச்சா நான் அடிப்பேன் அப்படின்னு Seeman அவர்கள் சொன்னது சரியா தவறா அப்படின்னா என்னுடைய கருத்து, என்னுடைய இதில் நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீங்கள் பேசலை, முட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்களான்னு. வெளிப்படையாக பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. thirumavalavan தோழர் என்ன பண்ணணும், அடுத்த முறை அவருடைய பிறந்தநாள் விழாவில் போன முறை வந்துட்டு ஒரு நாலஞ்சு அள்ளு சிலுங்களை பேச வச்சுட்டு பின்னாடி இருந்துட்டு கை கொட்டி சிரிச்சார், ரசிச்சார், சிரிச்சார். உனக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி, நாங்கள்லாம் விழுந்து விழுந்து அப்போ வீடியோ போட்டோம். உங்களுக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி அதை கொண்டாடிட்டு எப்படினாலும் கொண்டாடி போங்க, உருளுங்க பெரலுங்க, பணத்து மேலே கூட உருண்டு பிறண்டுக்குங்க, அது உங்களுடைய பெருமை, ஓகே சரி. அங்கே இன்னொரு கட்சியினுடைய தலைவரை இழுத்து நீங்கள் கொச்சப்படுத்தி விமர்சனம் பண்ணி விவாதம் பட்டிமன்ற விவாதத்தில் பேச சொல்லி கவியரங்கத்தில் பேச சொல்லி சிரிக்கிறது எந்த விதத்தில் நியாயமானதுன்னு நாங்கள் கடுமையாக சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். லட்சக்கணக்கான பேர் இந்த மாதிரி இந்த மன உளைச்சலில் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ இது தேவையில்லாத ஒன்று தானே அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்கள் அண்ணனை முறைச்சா நான் கூட அடிப்பேன் ஆனால் என்ன அர்த்தம் அது? அதனால் thirumavalavan தோழர் அடுத்த முறை அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் இப்போ நீங்கள் கவியரங்கு மாதிரி தான் நடத்துனீங்க, அடுத்த முறை ஒரு பட்டிமன்றம் நீங்களே நடுவராக உக்காந்துக்கிட்டு நல்லா Seeman ஐ பேச சொல்லி சிரிக்க சொல்லிட்டு கைத்தட்டி ரசிங்க இன்னும் பெருசாக, அப்போவாது இவருக்கு கொஞ்சம் ரோசம் வருதா இல்லையான்னு பார்ப்போம். எந்த காலகட்டத்திலையும் விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர் thirumavalavan தான் சரி, அவங்களுடைய ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டம் எந்த தலைவராக இருந்தாலும் சரி, naam tamilar கட்சி ஒருபோதும் அவர்கள் மனதார நெஞ்சார தொடவே மாட்டார்கள், பேச மாட்டார்கள், பாராட்ட மாட்டார்கள்.
என்டிகேவுக்கு ஓம் தமிழர்னு ஒன்று கேவலமாக இன்னொரு இன்னொரு ஓம்ன்றதுக்கு பற்றி இன்னொரு வார்த்தையை எடுத்து மாற்றணும். அவ்வளோ கேவலமாக போட்டு எழுதுனா எழுதுனா பேசின நபர்கள்லாம் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. அப்போ உங்களுக்காக களமாடக்கூடிய அந்த தம்பிங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்குற மாதிரி நீங்கள் ஒரு வார்த்தையை பேசிட்டு நீங்கள் பாட்டுன்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி நியாயம் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருமே கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. அது இல்லை, அது போகிற போக்கில் அதை பேசிட்டு அதை கடந்து போங்கன்னா எப்படி கடந்து போக முடியுன்ற கேள்வி எல்லாரும் வைக்கிறாங்க. அது இது ஏற்புடையதல்ல. ஏன்னா எந்த காலகட்டத்திலையும் உடம்பு முழுக்க நச்சு தான் வச்சுக்கிட்டு இருக்கு Vck, குறிப்பாக இவர்களை நாம் தமிழர் கட்சி மீது. அது எனவே எனவே ஒரு நாளும் Seeman ஐ பற்றி வாயார பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறார் Seeman. இதோ இது ஒன்று, இது வந்து மனித சமூகத்துக்கு, இந்த மானுடத்துக்கு அல்லது இந்த தமிழ் இனத்துக்கு இது Seeman செய்த இந்த பெருமைக்குரிய விஷயம் ஒரு இடத்துல சொல்ல சொல்லுங்க. ஒரு இடத்துல அனைத்தையும் கொச்சப்படுத்தி பேசிட்டு இருக்கிற ஒரு கூட்டமாக இருக்குது. அதை வந்து இவர் எங்கள் அண்ணனை முறைச்சால் நாங்கள் அடிப்போம் அப்படின்னாக்கா அப்புறம் எங்களை போல் பேசிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? மொத்தம் சாணியை உருட்டி முகத்தில் அடிச்ச மாதிரி ஆச்சு இல்லை? அது எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க அந்த விஷயத்தை. இது ஏற்புடையது அல்ல அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். உடனே வந்துட்டு இதை தான் சாக்கா வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை வந்து ஒன்றும் கீழே இறங்கி விமர்சிக்கிற போக்கு இருக்குல்ல, அது ஏற்புடையதல்ல. உங்களுக்கு வேற ஏதோ உள்நோக்கம் இருக்குது. இது Seeman மீதான ஒரு பொது விமர்சனமாக வைக்கிற நோக்கம் உங்களுக்கு இல்லை. சில பேரை பார்க்க முடியுது. இதுதான் காரணம்னு ஒரே அடியாக அவர் மேலே வந்து, அதாவது இந்த இந்த சித்தாந்தம், இந்த போக்கு, இந்த தமிழ் தேசிய தலைமே சரியில்லை சறுக்கிற அளவுக்கு பேசக்கூடிய ஒரு விமர்சனம் இது ஏற்புடையது அல்ல அப்படின்றத நம்ம சொல்ல வரோம். விமர்சனத்தை விமர்சனமாக வைங்க, பேசுங்க, கேளுங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் அவருடைய கட்டமைப்பு, களப்பணி, அவர் தொடர்ந்து செயலாற்றிட்டு இருக்கிற அந்த விஷயம், நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தொடர்ந்து செயலாற்றிட்டு இருக்கிற அந்த விஷயம், அதெல்லாம் எப்படிப்பட்டது, எப்படி ஏற்புடையது, இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கிறோம், நீங்களும் நானும் இப்படி பேசி பேசி வீடியோ போட்டுக்குதுன்னா அது அவங்க கட்டமைச்ச தளம், அது அதை மறுக்கவே முடியாது. இல்லைன்னா இந்நேரம் நீங்களும் நானும் டெரரிசம், அவ்வளோதான், தீவிரவாதிகள். இப்படி தான் பண்ணிட்டு இருந்துச்சு திராவிடம் தமிழ்நாட்டுக்குள்ளாக. மிக பெரும் ஆளுமை குணா ஐயா உட்காந்துட்டு பேசும்போது அவ்வளோ கதைகளை சொல்லுவார். ஒரு நிகழ்ச்சி தமிழ் தேசிய சம்பந்தமான ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு உட்காந்து ஆலோசனை பண்ணி பேசணும், அவ்வளோதான். அந்த பிட் நோட்டீஸ் கூட இருக்குது. அதை வச்சுட்டு வீரப்பனுக்கு உதவின்ற பேரில் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம் எங்களை வெளில தூக்கி போட்டாங்க. மிக பெரும் ஆளுமைகள் நெடுஞ்செழியன் ஐயா, இவரை குணா ஐயா, எல்லாருமே இப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. திராவிடம் இப்படி தான் காலம் முழுக்க பண்ணிக்கிட்டே இருந்தது. இது அந்த நிலை இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய டீம் வந்து ஒரு அரசியல் தளம் வந்து கேள்வி கேட்கும், ரோட்டில் இறங்கி மறியல் பண்ணும், போராட்டம் பண்ணும், நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போவோன்ற ஒரு அச்சம் வந்திருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய களப்பணி. அதை நம்ம ஏற்கணும். விமர்சனம் பண்ணுறது வேற, ஒரே அடி அது மேலே நம்ம சாணி ஓட்டி அடிக்கிறதுன்றது வேற. இதை தான் காரணமாக வச்சுக்கிட்டு நிறைய பதிவுகளை பார்க்குறோம். அது ஏற்புடையதல்ல. உங்களுக்கு நீங்களே கீழே வந்து பள்ளம் தோண்டிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அந்த இந்த கட்சிக்கு பள்ளம் தோன்றதா நினைக்கிறீங்க, அது மொத்தம் இந்த இனத்துக்கு நீங்களே பள்ளம் தோங்கி நீங்களே படுத்துக்கிறதா ஒரு அர்த்தம். அதனால் இந்த விஷயத்தை இப்படி தான் பேசணும். மூன்றாவதாக ஒரு விடயம், மீண்டும் வந்துட்டு ஒரு நாயுடு பேரில் பாலம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு நம்ம முதலமைச்சர். அதே கோயம்புத்தூர் பகுதியில் ஏதோ ரயில்வே பாலத்துக்கு விவசாய சங்கத்தினுடைய மிக பெரும் ஆளுமையாக இருந்த நாராயணசாமி நாயுடு அவருடைய பாலத்துக்கு பெயர் வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர் Stalin அவர்கள்.
நீங்கள் வைங்க, நான் இல்லைன்னு சொல்ல. உண்மையிலே இந்த நாயுடுன்ற பேர்லாம் நமக்கு இந்த ஏதோ ஒரு அம்மா ஒன்று பேசி போட்டிருக்குது, நான் அதை பார்த்தேன், பரிதாபப்படுறேன் அவங்களுக்காக, வேற ஒன்றும் இல்லை. நம்ம வந்து தவறாக பேசக்கூடிய ஆள் இல்லை, விமர்சனத்தை விமர்சனமாக வைக்கிறோம். நாயுடுன்ற பேர் வெறுப்பே கிடையாது. இந்த அரசு எடுத்துக்கிட்டு செய்தில்லை ஓட்டு அரசியலுக்காக, இது தவறுன்றோம். நீங்கள் ஒரு பக்கம் சாதியை ஒழிச்சிட்டு தான் சொல்லி பேசுகிறீங்க, மறுபக்கம் சாதியை ஒழிப்பதற்காக இதையெல்லாம் செய்யணும்னு ஒரு அரசாணை வெளியிடுறீங்க. சாதி பெயரில் தெருக்கள் அது இதுன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, மறுபக்கம் நீங்களும் சாதி பெயரை வைக்கிறீங்களே ஏன் அந்த கேள்வியை நான் வைக்கிறேன். இதுதான் அந்த விஷயம். இப்போ அந்த அந்த விவாதம் இருக்கும்போதே நாராயணசாமி நாயுடு பேரில் ஒரு பல பெரிய நினைவு, அடுத்து அவருக்கு நினைவு சின்ன வேறு வளைவு வேறு ஊரில் வைக்கிறதுன்னு அறிவிச்சிருக்கிறாரு. இல்லை என்ன கேள்வினா, நாராயணசாமி நாயுடு மிக பெரும் ஒரு ஆளுமை, விவசாய சங்க தலைவராக இருந்தார், மறுக்கவே முடியாது, மறுக்கவே முடியாது. கொங்கு பகுதியில் உள்ளிட்ட சில ப பெரும் பகுதிகளில் மிக பெரும் கட்டமைப்பாக ஒரு காலத்தில் இருந்தது. அதை உடைச்சது யாருன்றது ஐயா Stalin ஐ தான், அவருக்கு தான் கேட்கணும். அந்த கட்டமைப்பை பின்னாடி காலப்போக்கில் செதைச்சு உடைச்சது யாருன்னு. இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இந்த நாராயணசாமி நாயுடு பெரிய இயக்கத்தை வச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து எழுபது எழுபத்தொன்று அந்த காலகட்டம் ஒரு ரூபாய் மின் கட்டணம் வந்து ஏற்றுறாங்க. ஒரு ரூபா பத்து காசே தெரியல. அது வந்து அநீதி அப்படின்னு விவசாயிகள் எல்லாமே வந்து விவசாயத்துக்கான மின் கட்டணம் அது எல்லாமே வந்து மிக பெரும் ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. பார்த்தா ஸ்தம்பிச்சு போகுது. அந்த மாதிரி இருக்கும் அவங்க போராட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு வண்டியில் வந்துட்டு சாலை மறியல்லாம் இறங்கிடுவாங்க, நிர்வாகமே ஸ்தம்பிக்கும். அப்படி ஒரு கட்டமைப்பாக இருந்தது நாராயணசாமி நாயுடு. அதெல்லாம் குறை சொல்லவே முடியாது. அவருடைய களப்பணி தமிழ்நாட்டில் ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் உள்ளிட்ட எல்லோருடைய நிலங்களுக்கும் சேர்ந்த ஒரு போராட்டமாக, விவசாயிகளுக்கான போராட்டமாக இருந்தது, மறுக்க முடியாது. அப்போ பெத்தநாயக்கம் பாளையம்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பெருமாநல்லூர்னு ரெண்டு ஊர் பக்கம், திருப்பூர் பக்கம், அந்தாண்ட இன்னொரு இடத்துல, ரெண்டு இடத்துலையும் துப்பாக்கி சூடு நடத்துது அவங்க பேரில். ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். திருச்சி வேலுசாமி அவர்கள் ஒரு கட்டத்தில் இதை பற்றி பேசியிருக்கிறார் ராவணாவில். இருபத்தஞ்சி பேருக்கு மேலே விவசாயிகள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். யாரோட ஆட்சியிலனா, இப்போ பாலம் நாராயணசாமி நாயுடு பேரில் அவர் நினைவு போற்றும் வகையில் அவருக்கு பாலத்துக்கு பேர் வைக்கப்படுதுன்னு ஐயா Stalin அறிவிக்கிறார்ல, அந்த நாராயணசாமி நாயுடு கட்சியை சேர்ந்த இருபத்தி ஐந்து பேரை துப்பாக்கியால் சுட்டு கொன்றது ஐயா கலைஞர், இவருடைய அப்பா முதலமைச்சராக இருந்தபோது நடந்தது. சுட்டு கொன்னாங்க. அது பின்னாடி காலகட்டத்தில் அது பெரிய செல்வாக்காக இருக்குதுன்னா, எப்பயுமே ஒரு மிகப்பெரும் செல்வாக்காக இப்போ கண் எதிர்க்க பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுக்க வணிகர் சங்கம்னா எவ்வளோ பெரிய கட்டமைப்பு இருந்தது. ஒரு காலகட்டத்தில் எல்லாம் போய் மிரட்டுவான் வணிகர்களை, பெரும் வணிகர்லேருந்து சிறு வணிகர் வரைக்கும் கட்சி கட்சி சார்பு இல்லாத தாதாக்கள்லாம் போய் மிரட்டி மிரட்டி பேசிகிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அதெல்லாம் ஒழிக்கப்பட்டது அப்படின்னா அதுக்கு காரணம் வெள்ளையன் என்கிற மாமனிதர், மிக பெரும் ஒரு ஆளுமை, தமிழ் தேசிய தளத்திலையும் மிக பெரும் ஆளுமையாக இருந்தவர், வணிகர் சங்கத்திலையும் மிக பெரும் ஆளுமையாக இருந்தவர். அப்படி ஊமுன்னா போதும் ஒட்டுமொத்த வியாபாரிகளும் ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க அரசுக்கு. இது பெரிய தலைவலியாக இருந்ததுன்னு உடைச்சது யாரு?
நீங்கள் தான், திமுக தான் உடச்சி அதுலேருந்து ஒரு பெரும்பகுதியை கொண்டு வந்து உங்கள் பக்கம் வச்சுக்கிட்டு திமுக சார்பு வணிகர் சங்கமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தான் விவசாய சங்கம் அந்த காலகட்டத்தில் உடைக்கப்பட்டது. நாராயணசாமி ஒன்றும் இல்லாமல் போனார் ஒரு காலகட்டத்தில். அவர் பேரில் இப்போ நீங்கள் பாலன்னு அறிவிக்கிறீங்க. அதாவது அவங்களுடைய கட்சியை நீங்கள் கட்டமைப்பை உடைப்பீங்க, அந்த விவசாயிகளை சுட்டு கொல்லுவீங்க. இன்னைக்கு ஓட்டுக்காகத்தான் நீங்கள் இதை கொண்டுட்டு வரீங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்கள் கட்சியில் உங்களுக்கு மிக பெரும் பக்கபலமாக இருந்த மதிப்புக்குரிய வழக்கறிஞர், மூத்த அரசியல் தலைவர், நம்ம தோழர் தான் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு தளத்தில் நிற்கிறாரு. உங்ககிட்ட இருந்து நீங்கள் வெளியேற்றி அனுப்பிட்டீங்க. அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார், அதில் குமுறுறாரு, நானும் வைகோவும் இந்த இனத்துக்கு, நாயுடு இனத்துக்கு செய்யாத பெரிய சேவையை நீங்கள் செஞ்சிட்டீங்களோ அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு என்ன ஆதங்கன்னா, அந்த பேரை விட்டு கொடுக்கல அவர். ஆனால் நாயுடுன்ற பேர் சாதி பேரா இல்லையா, அது சாதி பேர் கூடாது அப்படின்னு அவர் பேசலை. அவர் என்ன சொல்ல வர்றாரு, யார் இந்த ஏவா வேலு, அவர் இன்னைக்கு உள்ளே வந்து நுழைஞ்சிக்கிட்டு ஓட்டு அரசியலுக்காக இதை பண்ணுறாங்க. இதுக்கு முந்தின காலகட்டத்தில் அதே கோவை பகுதியில் ஜீடு நாயுடு தெருன்னு இருந்ததை தெரு என்பதை திமுக நிர்வாகித்தான் அழைக்கிறார், தார் வச்சு அழிச்சாங்க. அன்னைக்கு அந்த சாதி பேராக தெரிஞ்சதுன்னு அழிச்சது திமுக, திமுக நிர்வாகி தான் அழிக்கிறாரு, புரியுதில்ல? ஆனால் இன்னைக்கு அதே ஜிடி நாயுடுன்னு பாலத்துக்கு பேர் வைக்கிறோன்னா உங்களுக்கு ஓட்டுக்காக தான் அதை செய்கிறீங்க. ஏவா வேலுலாம் எப்போ வந்தார்? அவர் வந்து இதுக்குள்ளே அவங்க சாதி இதுக்கெல்லாம் சேர்ந்து இப்படி செய்யணும்னு நினச்சி இந்த சாதி பேர் வைக்கணும்னு அவர் வழிகாட்டுறாருன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஆக குட்டு வெளியில் வந்துருச்சு. இதுக்குள்ளாக உங்கள் கட்சிக்குள்ளாக சாதி நாயுடு சாதி லாபி தலை தூக்கி இருக்குதுன்னு நான் சொல்லலை. உங்கள் கட்சியில் ஏற்கனவே இருந்தவர் ஐயா ராதாகிருஷ்ணன் சொல்கிறாரு, ஓட்டுக்காக ஏவா வேலுங்கிற நாயுடு அந்த நாயுடு சமூகத்தினுடைய வாக்குகளை வாங்கணுன்றதுக்காக அந்த பாலத்துக்கு அந்த பேரை வைக்கிறீங்க நீங்கள். உண்மையிலே ஜீடு நாயுடு மேலே பற்று இருந்துச்சுன்னா ஜீடு நாயுடு தெருன்னு இருந்த பேரை ஏன் அழிச்சு வச்சிங்க அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டிருக்கிறாரு. யார்? இன்னொரு நாயுடு நாயுடாக இருக்கக்கூடிய சகோதரர் ராதாகிருஷ்ணன். நாங்கள் அப்படி பார்க்கல. அவர் ஈழ போராட்ட வரலாற்று கால தளத்தில் அவர் மிக பெரும் ஆளுமையாக முக்கியமாக இருந்தவர். பாராட்டியிருக்கிறோம் பல முறை, இப்பவும் பாராட்டுவோம், நாளைக்கும் பாராட்டுவோம். மேதகு தலைவரை வைகோவுக்கு முதன் முதலாக அறிமுகப்படுத்தி வச்சது அவர் தான். சிறைக்கு கூட்டும் போய் சென்னை இங்கே சென்ட்ரல் ஜெயிலில், சென்ட்ரல் ரயில்வே நிலையத்துக்கு எதிர்க்க இருக்கல அந்த சிறையில் இருந்தபோது மேதகு தலைவர் அவர்களை வைகோவுக்கு அழைச்சிட்டு போய் காமிச்சு அறிமுகப்படுத்தினது ராதாகிருஷ்ணன் தான். அந்த மனிதர் அவர் என்ன சொல்ல வர்றாரு, இந்த நாயுடுன்ற பேர் இருந்துட்டு போட்டு அப்படியே அழைச்சிட்டாங்கன்னா அந்த அந்த சாதி பற்றில் இருக்கிறார். நான் அதை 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 மட்டும்தான் நான் கண்டிக்கிறேன். மற்ற எல்லா விஷயத்தையும் நான் பேசுகிறேன், பாராட்டி பேசுகிறேன், தூக்கி பேசிட்டு இருக்கிறேன். அவரே சொல்கிறாரு, திமுக ஓட்டு அரசியல் பண்ணுது நாயுடு பேரில் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்துறாரு. நீங்கள் ஏற்கனவே ஜிடி நாயுடுன்னு வச்சுட்டீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி நாயுடு பேரில் இருக்கிற அந்த நாயுடு இந்த தெரு பேரை மட்டும் நாயுடு அழிச்சிருக்கீங்க, ஏன் இந்த ரெட்டை வேஷம் அப்படின்னு கேட்குறாரு. ஏவா வேல்லாம் ஒரு ஆள், அவர் இன்னைக்கு எப்போ வந்தார், இந்த சமூகத்தை அவர் என்ன செய்கிறார், அவர் தான் செய்ததாக காட்டிக்கிறார், இவ்வளவும் பேசுகிறார் அவர். அப்போ இந்த திமுக என்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு லாபி, ஒரு லாபிஸ்டாக இருக்குது. அந்த சமூகத்தினுடைய முக்கிய பிரமுகர்கள்லாம் சேர்ந்து ஒரு பேரை திணிக்கிறார்கள், அந்த அரசு ஏற்றுக்கொள்கிறது.
அப்படின்றாங்க. இதை பற்றி அந்த ஒரு அம்மா என்னை பற்றி பேசி தவறாக பேசி போட்டிருக்கு. நான் தனியாக பேசுகிறேன், அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முதல்ல பேசாமல் தவிர்த்துலான்னு இருக்கிறேன். அதை பார்த்தா பாவமாக இருக்குது. ஒரு ஆதங்கத்தில் கொட்டி பேசுது, வாடா போடா அப்படி இப்படின்லாம் பேசு. வயசில் பெரியவங்க சொல்லிட்டு போட்டோம், தப்பு இல்லை. பதிலுக்கு நம்ம பேசணும்னு நல்லா இருக்குமா சொல்லு? சாதி சிந்தனை திரும்ப திரும்ப சொல்கிறேன், உங்கள் மண்டையில் தான் இருக்குது, எங்கள் மண்டையில் இல்லை. இல்லாததால் தான் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு சிறுபான்மை கூட்டம் தமிழர்கள் மத்தியில் அதிகாரத்துக்கு உண்டான எல்லா பதவியும் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. நான் பல முறை சொல்லிட்டு இருக்கிறேன், பல முறை சொல்லிட்டு இருக்கிறேன். இங்கே பெருந்தன்மை எங்களிடம் இருக்குது. நீங்கள் கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க திருப்பி திருப்பி இந்த தமிழ் சமூகத்தை, தமிழ் இனத்தை. கேட்டால் நாடார் சமூகத்தை வந்து நாங்கள் இனிக்குது, எங்களுக்கு நாயுடு சமூகம் இனிக்குதுன்னு அந்த அம்மா பேசுது. எப்படி இனிக்குது உங்களுக்கு? என்ன பேரில் சங்கரலிங்கனாரு பேர் வைக்கிறீங்க? தமிழ்நாட்டுக்கு உண்ணாவிரதம் இருந்தவர். அங்கே பொட்டி ஸ்ரீ ராமுலுன்னு அங்கே பேரை வைக்கிறீங்க. சென்னை மாகாணத்தில் உண்ணாவிரதம் இருந்தவர், தெலுங்கானா ஆந்திர மாநிலம் தனியாக வேணும்னு உண்ணாவிரதம் இருந்த ஒருத்தருக்கு அங்கே அவ்வளோ கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாட்டம் இந்த அரசு இங்கே செய்து தவறிடுச்சு. நீங்கள் ஒரு காலமும் பேசலையே இந்த சமூகத்தில் நீங்கள் இருந்துக்கிட்டு, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு. சங்கரலிங்கனார்னு இந்த அரசு அறிவிக்குது, பேர் வைக்குது, எல்லாமே செய்யுது. சங்கரலிங்கனார் நாடார்னு ஏன் போட்டால் குறைஞ்சி போகுதா அப்படின்ற கேள்வி வருதுல்ல. கேட்டால் சாதியை வளர்க்கக்கூடாது. ஓகே, வளர்க்கக்கூடாது, தப்பு தான். இந்த பக்கம் நீங்கள் வச்சிங்களே, இப்போ திரும்ப திரும்ப வச்சுட்டு வரீங்களே நாயுடுன்னு எதுக்காக வச்சுட்டு வரீங்க? பிற சமூகத்தினுடைய வாக்குகள்லாம் திமுகவுக்கு வேணாமான்ற கேள்வி இருக்குது. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் முக்கிய பதவிகளை, கொழுத்த பதவிகளை கொடுத்துட்டு இருக்கிறீங்களே, எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறோம். இவர் இவர்களாக பேச தொடங்கி இருக்கிறாங்க, நம்ம இதை பேசலை. இவர்களாக சந்திக்கு கொண்டு வந்து நிறுத்துறாங்க, இவங்களுக்குள்ளாக பேசிக்கிட்டு. இதில் நம்ம தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.